ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் பிங்கி வந்து ஒரு 7 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்றத ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் 7 மணிக்கு உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா வருவாங்க வருவாங்க. ஏன்னா வாக்கிங் போகிறதுக்கு அவ்வளோ ஒரு அவசரம். இவங்களே நம்ம தான் காவல் காக்கணும், நாம் வெளியில் போகணுன்னாலும் காத்துக்கிட்டே இருக்கணும், வராங்களா பாரு அப்படின்ற மாதிரியே தாங்க உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க அப்பா வந்தாங்க. வந்த உடனே சீக்கிரம்தான் வாங்களேன், நேரம் போயிட்டே இருக்குது, என்ன இவ்வளோ நேரம் பண்ணுறாங்க, சீக்கிரமாக தான் கூட்டிகிட்டு போங்க, இந்த கேட்டை திறக்கிறதுக்கே அவ்வளோ ஒரு கஷ்டமாக அவங்களுக்கு அப்படின்ற மாதிரியே தாங்க. அதே மாதிரி வெளியே வந்து பார்த்தாங்க. வெளியே வந்து பார்த்தா ஒரு டாகுமே இல்லை. என்னடா இது, கண்ணு கெட்டின தூரம் யாரையுமே காணோன்ற மாதிரி போனால், ஆனால் போன உடனே கொஞ்சம் தூரத்தில் அந்த வெள்ளை டாக் வந்துச்சு. வந்த உடனேயே பிங்கியோட வேலையை காமிச்சிட்டாங்க. கொஞ்சம் அப்படியே சத்தம் போட்டுகிட்டே அப்படியே நடந்துகிட்டே இருந்தாங்க.
வாலாட்டிட்டு போற.
அதுக்கப்புறம் ஒரு டாக் வந்துச்சு. அந்த டாகெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, அது பாட்டுக்கு வந்துட்டு பார்த்துட்டு பேசாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன, ராமக்குட்டி தான். ராமக்குட்டியோட சேட்டை கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. ரோட்டில் போகிற எந்த டாகையுமே விடுறதில்ல. அவங்க வந்து இப்படி தான் வந்து விளையாடிக்கிட்டே தான் இருப்பாங்க. வாக்கிங் முடிச்சுட்டு வந்த உடனே கை காலெல்லாம் கழுவிட்டு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்ற மாதிரியே ஸ்டெப் மேலே உக்காந்தாங்க.
ரெஸ்ட் எடுக்கிறியா? பாக்குறது பார்த்தீங்களா?
உட்காந்து அப்படியே பார்த்துட்டே இருந்தாங்க.
அது ராம பார்க்குற டவுன் வரானான்னு பார்க்குறேன்.
நானும் போய் என்ன பாப்பா ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ஏப்பா
கேட்ட உடனே அவங்க அப்பா வந்துட்டார். பார்வை வந்து அவங்க அப்பா மேலே போயிடுச்சு.
என்ன டான்ஸ் ஆடி காமிச்சிட்டு இருக்கா?
சரி, போன உடனே அவங்க அப்பா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மேலே ஸ்டெப் மேலே போய் உட்காந்தாங்க. உட்காந்தவொடனே வா வா இங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காரு, ரெண்டு பேரும் இங்கேயே உட்காருவோம் அப்படின்ற மாதிரி கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு, கொஞ்ச நேரம் கொஞ்சல், அப்பாவும் பொண்ணு கொஞ்சிட்டு இருந்தாங்க.
ஓ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்ச நேரம் கொஞ்சம்.
சரி கொஞ்சிக்கிட்டே இருங்க இப்படியே அப்படின்ற மாதிரியே நானும் பார்த்துட்டே இருந்தேன். கொஞ்சிட்டு அதுக்கப்புறமா வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா பார்த்தாங்க, சாப்பிடலாம் அப்படின்னு கிச்சனுக்கு போனாங்க. கிச்சன் போன உடனே நமக்கு தெரிஞ்சிருந்தா அவங்களுக்கு பசி எடுக்குது, நம்ம சாப்பிட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கேட்டாங்க. வா வரீங்களா என்ன, வந்து எடுத்து கொடுங்க அப்படின்ற மாதிரியே தான் போய் பார்த்து சரி சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து வச்சேன். வச்ச உடனே அவங்களுக்கு என்னென்னா இன்றைக்கி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை, அதனால் பிடிக்கல, கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரியே போயிட்டாங்க. வேண்டாம் இந்த சாப்பாடு எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி பெட்ரூமுக்கு போனாங்க. போன உடனே அந்த பெட்டெல்லாம் பாருங்கள் இன்னும் சரி பண்ணலை. எப்படி பார்த்துட்ருக்காங்க பார்த்தீங்களா? சரி பண்ண உடனே இது இந்த பெட்டை கூட இன்னும் சரி பண்ணல, போங்க நான் போய் என்னோடய அடியில் போய் படுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி திவான் கடியில் போயிட்டாங்க. இனிமேல் மதியானம் லன்ச் டைம் அவங்க அப்பா வந்தது தான் வெளியே வருவாங்க.